ஸோ இப்போ ஸ்கின்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரம்ஸ் வந்துட்டு ஏன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு அஹ், ரொம்ப வைட் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா is of application தான். இப்போ வந்து நீங்கள் ஒரு க்ரீம் எடுக்கிறீங்கன்னா அந்த க்ரீம் எடுத்துட்டு அதை வந்துட்டு போட்டுட்டு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி நிறைய பேருக்கு they feel it's time consuming. So இப்போ எல்லாமே ஃபாஸ்ட் பேஸ் ஆயிடுச்சுனால இதுவே சீரம்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மாதிரி இருக்கும். நம்ம போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டு ஸ்கின்ல வந்துட்டு அப்சார்ப் ஆயிரும். ஸோ அதனால ease of skin care maintain பண்ணிக்கிறதுக்கு it really helps. Second வந்துட்டு இப்போ வந்து சீரம்ஸ் வந்து you have good active ingredients in it. So அது வந்துட்டு ஆஸ் ஐசோலேட்டட் சிங்கிள் இன்க்ரீடியன்ஸாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நயசினமைட் serum இருக்கலாம், இல்லாட்டி வந்து சாலிசிலிக் ஆசிட் serum இருக்கலாம், இல்லை ரெட்டினால் serum இருக்கலாம். சம்டைம்ஸ் வந்து காம்பினேஷன் வரலாம். For example vitamin C ferulic acid, இதெல்லாம் வந்துட்டு anti oxidant serum combinations. So இந்த மாதிரி அந்த is of காம்பினே ஸோ இப்படி வரும்போது நம்மளுக்கு ஓகே டே டைமில் இந்த பர்டிகுலர் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் டே டைம் நயசினமைட் யூஸ் பண்ணலாம், நைட் டைம் ரெட்டினால் யூஸ் பண்ணலாம். அகைன் அந்த is of அப்ளிகேஷனுக்கும் ஸ்கின் கேரை வந்துட்டு ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கும் வந்து ஹெல்ப் ஆகுது. அதே மாதிரி இந்த மாதிரி சிங்கிள் இன்க்ரீடியன்ஸோ இல்லை காம்பினேஷன் வரும்போது பர்டிகுலர் skin கன்சர்னுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு சூஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதெல்லாம் இதனால தான் நம்மளுக்கு வந்துட்டு serums have become a main part of skin care treatment.